தகுதியுரை படித்த தகுதிமிக்க தலைவர் எழுச்சி தமிழர் அன்பு தம்பி தொல்.திருமாவளவன் அவர்களே, வரவேற்புரை நிகழ்த்திய பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் தம்பி ரவிக்குமார் அவர்களே, நோக்க உரை நடத்திய சிந்தனை செல்வன் அவர்களே, பொதுச் செயலாளர் அவர்களே, ஏற்புரை வழங்கிய காயிதே மில்லத் பிறை என்ற விருதை பெற்ற காஜா மொயினுதீன் அவர்களே, அயோத்திதாசர் ஆதவன் விருதை பெற்ற முனைவர் ப ஜம்புலிங்கம் அவர்களே, அம்பேத்கர் சுடர் பட்டம் பெற்ற முனைவர் கே சலம் அவர்களே, காமராசர் கதிர் பட்டம் பெற்ற வே வைத்தியலிங்கம் அவர்களே, மார்க்ஸ் மாமணி விருதை பெற்ற தோழர் தியாகு அவர்களே, தலைமை உரையை நிகழ்த்தவிருக்கும் தம்பிக்கும் நிகழ்ச்சி நெறியாளுகை நிகழ்த்திய அன்பு தம்பி வன்னியரசுக்கும் நன்றி உரை வழங்கப் போகும் ஆ பாலசிங்கம் அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் சீரியலும் சிறுத்தைகளுக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு எனக்கு இருந்த ஒரு பெரிய குறை நீங்கி விட்டது. என்னன்னா, தம்பிகிட்ட ஏதாச்சும் ஒண்ணு வாங்கணும்னு பிளான் பண்ணிட்டு இருந்தார். பெரியார் படத்தில் நடிச்சதுக்கு நான் சம்பளம் வேண்டாங்கிறாரு. எனக்கு திடீர்னு என்ன கேட்கறதுன்னு தெரியல. என்னென்ன அப்படின்னு, இல்ல நீங்க ஏதாச்சும் கேளுங்க அப்படின்னு, நீங்க எக்ஸசைஸ் பண்ற தம்பிள்ஸ் இருந்தா கொடுங்க அப்படின்னு சிரிச்சாரு. தலைவர் பெருசா ஏதாச்சும் கேளுனாரு. எனக்கு பெருசா கேட்க தெரியலீங்க, என்ன பண்றது தெரியல அப்படின்னா. உடனே உதவியாளரை கூப்பிட்டாரு. போய் உள்ள போய் ஒரு கரலா கட்டை எடுத்துட்டு வந்து கொடுத்தாரு. இன்னைக்கு அன்பு தம்பி எழுச்சி தமிழர்கிட்ட இருந்து ஒரு 50,000 ரூபாய் செக்கு வாங்கிட்டேன். இந்த 50,000 ரூபாய் செக்கை நான் கேஷா மாத்திடுறேன். மாத்தி 49,500 ரூபாய விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கிற சிறப்பாக படிக்கிற மாணவர்களுக்காக கொடுக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு 500 ரூபாய் நோட்டை மட்டும் தம்பி நினைவா பிரேம் போட்டு என் வீட்டுல வச்சுக்கிற புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் பிறந்த தினத்தன்று 50,000 ரூபாய்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஏழை மாணவர்களுக்கு படிப்புக்காக உதவி செய்ய வேண்டும் என்று, உதவி என்று போடக்கூடாது, உரிமை, அது ஒரு உரிமை தொகை. நம்ம தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னது போல உரிமைக்கு இது. அதை வந்து ஒவ்வொரு வருஷமும் செய்யறதுக்கான ஒரு விழிப்புணர்வு எனக்கு ஏற்படுத்த விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. தம்பி கொஞ்சம் பார்த்து. ஜாதியை வச்சுட்டு தமிழ் தேசியம் எப்படி சாத்தியமாகும்? ஆணவ கொலை எப்படி நடக்குது? ஜப்பான்ல இருந்து வந்தா வெட்டுறான், ஜப்பான்காரன் வெட்டுறானா? சைனாக்காரன் வந்து வெட்டுறானா? ஒரு தமிழன் தான் இன்னொரு தமிழனை வெட்டுறான். அப்ப ஜாதி ஒழியாம எப்படி தமிழ் தேசியம் மலரும்? அதனால ஜாதி ஒழிப்பு.
வானமும் நீளம் கடலும் நீளம், தப்பா சொல்லிட்டேன். இந்த ரெண்டு இந்த நீளத்தை அரவணைச்சு போகாம இருக்க முடியாதா? யாரா இருந்தாலும் இனிமே நீளத்தை அரவணைச்சு தான் போகணும். அதனாலதான் இப்ப எங்க பார்த்தாலும் அம்பேத்கர் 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 எல்லாரும் தோள் மேல கை போட வேண்டிய நிலைமை வந்துருச்சு. ஆனா எதுக்காக தோள் மேல கை போடுறான்னு நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும். இந்த தம்பியினுடைய பெருமை 1990ல விசிகா மதுரையில ஆரம்பிச்சப்போ தந்தை பெரியார் படத்தை போட்டு பெரியாரிஸ்டுகளையும் அம்பேத்கரிஸ்டுகளையும் ஒன்றிணைத்தது தம்பி தான். ஏன்னா இனிமே அந்த பிரிவினை நமக்குள்ள இருக்கவே கூடாதுங்க, இருக்கவே கூடாது. அநேகமா கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் தான் படிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் அம்பேத்கர் அவர்கள் படித்த பல்கலைக்கழகத்திலிருந்து எலூசிவ் டெமோக்ரஸி அப்படின்னு அன்பு தம்பி திருமா தம்பி தான் வந்து நல்ல காரியத்துக்கெல்லாம் என்ன அழைச்சிக்கிட்டு போறாங்க. எங்கேயோ ஷூட்டிங்ல இருப்ப வன்னி அரசு கிட்ட இருந்து போன் வரும், அண்ணே செங்கல்பட்டுல வந்து ஈழ விடுதலைக்கு ஆதரவா மாணவர்கள் உண்ணாவிரதம் இருக்கிறாங்க, கொஞ்சம் போயிட்டு வந்துடலாம் வாங்கன்னு தம்பி வன்னி அரசு தான் கூப்பிட்டு போவார். இப்படி என்னை வழிநடத்தும் ஆசிரியர்களாக தம்பி திருமாவளவன் மட்டுமில்ல, விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் ஒவ்வொரு தொண்டர்களும் இருக்கிறார்கள். அதனால இங்க இருக்கிற ஆயிரக்கணக்கான ஆசிரியர்களுக்கு என்னுடைய நன்றியை முதல்ல நான் தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு மிகப்பெரிய பெருமைகளை தம்பி ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு. விசிக அலுவலகத்துல இடஒதுக்கீடு புரட்சியாளர், என்ன சொல்றது, அவரை வந்து மனிதநேய மாண்பாளர்னு சொல்லலாம், விபி சிங் அவர்களுடைய படத்தை திறந்து வைக்கிற வாய்ப்பை தம்பி எனக்கு கொடுத்தாரு. அதே மாதிரி விடுதலை புலிகளின் தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களின் படத்தை திறந்து வைக்கும் ஒரு வாய்ப்பை தம்பி தான் எனக்கு கொடுத்தாரு. அதுவும் விசிக அலுவலகத்தில் தான். எனக்கு என்னன்னா, இங்க வந்து பேசினாரு தம்பி ஒருத்தர், கடவுளை பத்தி சொல்லுங்க அப்படின்னு. அழகான ஒரு பஞ்சு டைலாக் தந்தை பெரியார் சொன்னதுதான். பெரியார் கிட்ட போய் கேட்டாங்க, ஏனுங்க ஐயா ஆத்திகத்துக்கு நாத்திகத்துக்கு என்னங்க வித்தியாசம்னு கேட்டாங்க. ஒரு பதில் சொன்னாரு, மேட்டர் ஓவர் சாப்டர் ஓவரா. அது மாதிரி தந்தை பெரியார் மாதிரி போட்டு வாங்குற ஆளு யாருமே இருக்க முடியாதுங்க. அவரு ஏதோ ஒரு கார் போயிட்டு இருந்தப்ப ரிப்பேர் ஆயிருச்சு. அங்க ஐயா பார்த்தா தெரியுமில்ல, தாடி எல்லாம் வச்சுட்டு இருந்தாரு. ஒரு தம்பி வந்து, ஐயா நீங்க பெண் விடுதலைக்காக, சமூக நீதிக்காக, ஜாதி ஒழிப்புக்காக எல்லாம் போராடுறீங்க, ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா. இருந்தாலும் நாங்க நம்புற கடவுளை போய் நீங்க கல்லுன்னு சொல்றீங்களே, அதுதானே மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படின்னா. அப்படிங்களா? ஐயா வந்து அந்த பூசாரி கேட்கிறாரு, ஏனுங்க பூசாரி உள்ள இருக்குதுங்களே சிலை, அது என்னங்க வெங்கலங்களா இல்ல பித்தளைங்களா அப்படின்னு. ஆனா அது கல்லுங்க அப்படின்னு இருக்காரு.
பாருங்க, அவரே கல்லுன்னு சொல்லிட்டாரு, நீங்க என்ன போய் திட்டுறீங்களே. வா, அவரை பொறுத்த வரைக்கும், ஐயாவை பொறுத்த வரைக்கும் இருக்கா இல்லையாங்கிறது பிரச்சனையே இல்லைங்க. ஜாதி ஒழியணும், ஜாதி ஒழியணும், அதுதான் அவருக்கு முக்கியம். அதற்கு தடையாக இருக்கும் கடவுள் என்ற கற்பனை கருத்தியலை மறுக்கிறார். ஏன்னா அது ஒரு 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 ஆளா இருந்தா ஓப்பனா தெரிய எதிர்த்து போராடலாம். அது வந்து ஒரு உருவகப்படுத்தப்பட்ட ஒரு மாயையான கத்தாரை வாங்கி சாப்பிடுவோம். எனக்கு வந்து அவ்வளவு டேஸ்டா இருக்கு உடுமல்பேட்டையில எல்லாம். எங்க மச்சான் தான் அங்க எல்லாம் இது கோயில் தர்மகர்த்தா வேணுமோ அங்க இந்த பொங்கல் கிங்கல் வடகடையெல்லாம் சூப்பரா இருக்கும். எல்லாம் வாங்கி சாப்பிட்டு வெளியே வந்து சாதி மறுப்பே தமிழ் தேசியம் பேசிட்டு வந்துட்டோம். அதனால தயவு செய்து நீங்க எங்களை ஏமாத்துறதா நினைச்சிட்டு எங்ககிட்ட நீங்க ஏமாத்துறாதீங்க. அதுதான் பிரச்சனை. உங்களை பார்த்தா பாவமா இருக்குது. நீங்க என்ன நினைச்சிட்டு இருப்பீங்க, ஆஹா நம்ம வந்து ஒரு முருகனுக்காக ஏதோ ஒரு விழா நடத்தி இவங்களெல்லாம் ஏமாத்திட்டோம். ஐயா சாமி இருக்கிறது என்றால் அதற்கு தந்தை பெரியாருடைய சிந்தனைகளும் அம்பேத்கருடைய சிந்தனைகளும். பெரியார் அவர்கள் ரஷ்யா போயிட்டு வந்து சொன்னாரு, பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குங்க என்னோட பாலிசி வந்து கம்யூனிஸ்ட் தானுங்க பேசினார். இந்த நம்ம படத்திலேயே நானே பேசி நடிச்சுக்கிறேன். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குங்க என்னோட பாலிசி கம்யூனிஸ்ட் தானுங்க. ஆனா முதல்ல ஏழை பணக்கார வித்தியாசம் ஒழியணுமா இல்ல சாதி ஒழியணுமான்னு கேட்டா நான் முதல்ல சாதி தான் ஒழியணும்னு சொல்லுவேன். ஏன்னா சரியான வாய்ப்பு கிடைச்சா ஒரு ஏழை பணக்காரன் ஆயிருவானுங்க. ஆனா என்னதான் வாய்ப்பு கிடைச்சு பணக்காரன் ஆனாலும் தாழ்ந்த ஜாதின்னு முத்திர குத்தப்பட்டவன் ஜனாதிபதியா இருந்தாலும் கோயிலுக்கு வெளியே தானே உட்காரணும். ஜனாதிபதியா இருந்தாலும் பார்லிமெண்ட்டுக்குள்ள பூசை கொண்டையில் வர முடியாதுங்க. இது பெரியார் சொல்ல, இப்ப இது லேட்டஸ்டா நடந்த விஷயம். உங்கள் அனைவருக்கும் தம்பி.